Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். நான் வேலன். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. அதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் குகன். வணக்கம்.
வணக்கம்.
விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி உருவாக்கிட்டாரு. ஆனால் 2024 ஆறாம் இடத்துல போட்டியிடல. எங்கள் குறிக்கோள் வந்து 2026 தான் அறிவிச்சிருந்தார். இடையில எனக்கு 2 படம் மட்டும் இருக்கு, முடிச்சுட்டு நான் தீவிர அரசியல் இறங்க போறேன்னு சொல்லியிருந்தார். இப்போ என்னவா நியூஸ் வருதுன்னா, கோட் படத்தை முடிச்சுட்டு 2025 ஒரு 100 தொகுதியை குறி வச்சு நடைபெறும், அதாவது சுற்றுப்பயணம் போடுறதா ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
முதல்ல விஜய் அவர்களை வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதாக வரும் தகவல் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் வந்து சில திட்டங்கள் வந்து விஜய் வகுத்திருப்பதாக ஒரு தகவல். என்ன அப்படின்னா, அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக போகுது கோட் திரைப்படம். இந்த திரைப்படத்தை இயக்கியவர் யார் அப்படின்னா வெங்கட் பிரபு. கிட்டத்தட்ட போர்ஷன் எல்லாமே கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் சில பேட்ச் ஒர்க் மட்டும் இருக்குது அப்படிங்கிறதுல சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்தில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மீனாட்சி சௌத்ரி, லைலா, ஸ்னேகா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு திரை நட்சத்திரங்கள் எல்லாருமே வந்து நடிச்சிருக்காங்க. மைக் மோகன், பிரசாந்த், பெரிய பெரிய ஸ்டார் பிரபுதேவா முதற்கொண்டு எல்லாமே நடிச்சிருக்கிறாரு. இந்த திரைப்படம் வந்து விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு ஹிட்டை தரும் அப்படிங்கிற ரீதியில திரையுலகில் வந்து பேசப்படுது. ஆனால் அதே வேளையில் அவர் அரசியலுக்கு வந்ததன் காரணமாக தொடர்ந்து மாணவ மாணவிகளை சந்தித்து பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசு தொகை வழங்கும் விழாவாக இருக்கட்டும், பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட விஜய் வந்து இந்த கள்ளக்குறிச்சி மரணம் தொடர்பாக என்னுடைய பிறந்தநாளை யாரும் கொண்டாட வேண்டாம், எனக்கு வருத்தமாக இருக்குது, நீங்கள் உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்த குடும்பங்கள் மற்றும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் வந்து சொன்னார். ஆனால் அதே வேளையில் இப்போ கடந்த வாரம் தமிழக வெற்றி கழகத்தின் பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய ஆனந்த் அவர்களுடைய, அதாவது புஸ்ஸி ஆனந்த் அவர்களுடைய பிறந்தநாள் விழா வந்து வந்துச்சு. இந்த விழா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிறந்தநாளுக்கு தான் நம்ம வந்து பெருசாக கொண்டாட முடியல. பொதுச் செயலாளர் பிறந்தநாளை வந்து நம்ம அமர்க்கலப்படுத்திடணும், கோலாகலப்படுத்திடணும், கொண்டாடி தீர்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, விஜய் கட்சியினர் எல்லாருமே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகி, மன்ற நிர்வாகிகள் எல்லாருமே நேராக பாண்டிச்சேரியில் ஆஜராயிட்டாங்க. பாண்டிச்சேரி ஆஜராகி பிரம்மாண்ட அளவில் எடுத்திருக்காங்க. அதிலும் குறிப்பாக முதல்வர் ரங்கசாமியே போய்
புஸ்ஸி ஆனந்தை சந்திச்சிருக்காரு வாழ்த்துக்கு.
புஸ்ஸி ஆனந்த சந்திச்சு அவர் வீட்டில் போய் வாழ்த்து தெரிவிச்சுட்டு வந்திருக்கிறாரு அப்படிங்கிறத ரொம்பவே நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னும் சில இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேனி, இன்னும் சவுத் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் போட்டா போட்டு வருங்கால துணை முதல்வரே அப்படிங்கிற ரீதியெல்லாம் போஸ்டர் ஒட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் விஜய் கவனத்துக்கு போணுச்சா என்னன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கு.
ஏன்னா அவரை வந்து அவருக்கு போட்டி அவரை வாய்ப்பே இல்லை இல்லையா, அப்ப எப்படி அவரு கவனிக்கணும்ன்றீங்க?
எலெக்ஷனே இன்னும் சந்திக்கல, இல்ல எலெக்ஷனே இன்னும் சந்திக்கல. ஆனா அதுக்குள்ள வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து துணை முதல்வர் ரேஞ்சுக்கு வந்து அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் கொண்டாடுறாங்க அப்படின்னா ஆனந்த் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஆனா அதே வேளையில் பாண்டிச்சேரி பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இங்க ஒரு எம்எல்ஏனா அங்கே வந்து ஒரு கவுன்சிலர் லெவல் ஏரியா இருந்தால் போதும், எம்எல்ஏ ஆயிடலாம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பாண்டிச்சேரி வந்து ஈஸியாக கைப்பற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அரசியல் களம் என்ன மாதிரி சூழ்நிலையை உருவாக்க போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்து வந்து பார்க்கணும். அதே மாதிரி முதல்வர் ரங்கசாமி அவர்களை வந்து விஜய் மீது ஒரு தனி மரியாதை, தனி மதிப்பு வந்து வச்சிருக்கிறாரு. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிறைய முறை சந்திச்சிருக்காங்க, அவங்களோட புகைப்படம்லாம் கூட இருக்கு. நிறைய மீட்டிங் எல்லாம் பாண்டிச்சேரிலாம் போயிட்டா விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பா முதல்வர் ரங்கசாமியை
கட்சி ஆரம்பிக்கும் முன்னாடியே சந்திப்பிச்சாங்க.
சந்திப்பதை ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார். ஸோ அந்த வகையில நம்ம இதை எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு முதல்வர் ரங்கசாமிக்கு அவருடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. 3 நியமன எம்எல்ஏன்னு சொல்லிட்டு ஆளுநர் மூலம் நியமிக்கப்பட்ட 3 பேருமே பாஜக காரங்க. அவர் ஜெயிச்சவங்க ஒரு 5 பேரும் பாஜக காரங்க கூட்டணியில. ஸோ இவங்க தொடர்ந்து இவருக்கு நெருக்கடி கொடுப்பதன் காரணமா அவர் வந்து கண்டிப்பா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல வந்து இருக்கிறாரு. பாண்டிச்சேரியில திரும்ப பாஜக கூட நம்ம கூட்டணி வச்சோம் அப்படின்னா நம்ம கட்சி காலி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே கணக்கிட்டு பார்க்குற ரங்கசாமி அவர்கள் 2026 பாண்டிச்சேரியில ஒரு நல்ல ஓட் பேங்க் யங்ஸ்டர்ஸ்டெல்லாம் விஜய்க்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா நிச்சயமா ரங்கசாமியும் விஜயும் கூட்டணி வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா விஜயும் ஒரு பவர் பாலிடிக்ஸ்ல நின்று தான் அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது ரங்கசாமிக்கு உள்ள ஒரு நற்பெயர் பிளஸ் விஜயோடைய அந்த மாஸ் கிரேஸ் இது எல்லாமே சேர்ந்து பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டை ஒரு கைப்பற்றிடும் அப்படிங்கிறதும் அங்கிருந்து சொல்றாங்க. இது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் எம்எல்ஏவாக இருந்தார். ஸோ நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் நீங்க கேட்டீங்க, சுற்றுப்பயணம். கோட் படத்தை முடிச்சதுக்கு அப்புறமேலு இன்னும் ஒரு படம் இருக்கு, அதாவது தளபதி 69. அந்த திரைப்படத்தை முடிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர அரசியல்வாதியா 2025 ஜனவரியில இருந்து டிசம்பர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கட்டமா வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறாராம். அந்த 3 கட்டங்கள் என்ன அப்படின்னா, முதல் கட்டமா வந்து ஃபர்ஸ்ட் ஒரு 100 தொகுதியை செலெக்ஷன் பண்ணி கன்னியாகுமரியில இருந்து சென்னை வரைக்கும் ஒரு கடலோர பகுதிகளா ஒவ்வொரு மாவட்டமா ஒவ்வொரு மாவட்டமா வந்து நம்ம டிராவல் பண்ணி ஒரு பாத யாத்திரை மாதிரி நம்ம வந்து ஒரு டிராவலை தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் திட்டமிட்டு இருப்பதாக ஒரு தகவல். இதை வந்து அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில அரசியல் ஆலோசகர்கள் வந்து இந்த தகவலை வந்து விஜய் கிட்ட சொன்னாங்களாம். விஜய் வந்து சற்று ஆழ்ந்த யோசனையில வந்து இருந்திருக்கிறாராம். ஸோ இது வந்து நமக்கு கொஞ்சம் கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநாடு முடிந்த பிறகு அடுத்தடுத்த அறிவிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல ஒரு 100 தொகுதியை தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் மீனவர்களுக்காண்டி நிறைய முறை குரல் கொடுத்தவர் விஜய், உங்களுக்கே தெரியும், நாகப்பட்டினத்தில் போராட்டம் நடத்தினாரு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கன்னியாகுமரி நீரோடியிலிருந்து இங்கிட்டு திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெடும் பயணமா அந்த ஈசிஆர் ரோட்டு வழியாவே நம்ம இது டிராவல் பண்ணி போனோம் அப்படின்னா அது ஒரு நமக்கு ஒரு செல்வாக்கை பெற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களையும் நம்ம வந்து மாவட்ட வாரியாக போய் சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கான். அதற்கு அடுத்ததாக இரண்டாம் கட்டமாக ஒரு 60லிருந்து ஒரு 70 தொகுதியை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காராம். அது எங்க இருந்து அப்படின்னா இங்கிட்டு பொள்ளாச்சி கோயம்புத்தூர்ல இருந்து அப்படியே இங்கிட்டு மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம் இப்படி இந்த வழியா வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு வேலூர் இப்படி சேலம் இந்த வழியா வரணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாராம். ஸோ இது ஒரு இதாக சொல்றாங்க. அப்புறம் இன்னொரு முறை வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில மாநாடு நடத்தினாரு இல்லை திருச்சியில மாநாடு நடத்தினாரு அப்படின்னா இங்க மத்திய மாவட்டங்கள் மற்றும் வட மாவட்டங்கள்ல ஒரு பெரிய சுற்றுப்பயணத்தை மீதமுள்ள தொகுதிக்கு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாராம். இவர் வந்து ஏன் இந்த பாத யாத்திராவை முன்னெடுத்திருக்கிறார் அப்படின்னா, ராஜசேகர் ரெட்டி வந்து ஆந்திரா முதலமைச்சராக இருந்தார். அதாவது YS ஜெகன்மோகன் ரெட்டியோடைய அவங்க அப்பா YS Rajasekar Reddy அவர் வந்து காங்கிரஸ் அங்கே வலுப்படுத்துவதன் காரணமாக வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, சந்திரபாபு நாயுடு கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு பாத யாத்திரை நடத்தணும்னு சொல்லிட்டு தன்னுடைய கட்சி சார்பில் அறிவிச்சாரு.
Jaganmohan Reddy அவ்வளவு
ஆந்திரா முழுக்க டிராவல் பண்ணார். அப்போ ஒருங்கிணைந்த ஆந்திரா, தெலுங்கானாவும் ஆந்திராவும் ஒன்னா இருந்துச்சு. ஒருங்கிணைந்த ஆந்திரால அவ்வளவு டிராவல் பண்ணாரு. ஆனா அவர் எடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா விவசாயம், அடித்தட்டு மக்கள், விவசாய மக்களுடைய பிரச்சனை, கூலி தொழிலாளருடைய பிரச்சனையை வந்து எடுத்தாரு.
அடித்தட்டு மக்களோட பிரச்சனையை பேசினார்.
ஆனா சந்திரபாபு நாயுடு முன்னெடுத்த பிரச்சனை என்ன அப்படின்னா டெவலப்மெண்ட். ஆந்திராவுடைய வளர்ச்சி வந்து டெவலப்மெண்ட்ல தான் இருக்கணும், டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ் தான் வந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்ச்சி திட்டங்களை நோக்கி நிறைய ஐடி அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய தொழிற்சாலை இண்டஸ்ட்ரீஸ் கொண்டு வந்தாரு சந்திரபாபு நாயுடு. ஆனா அதே வேளையில் ராஜசேகர ரெட்டி என்ன பண்ணார் அப்படின்னா அடித்தட்டு மக்கள், விவசாய கூலிகள், கூலி தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை வந்து காது கொடுத்து கேட்க ஆரம்பிச்சாரு. அதன் காரணமாக அந்த மக்கள் எல்லாமே வந்து டோட்டலா ராஜசேகர ரெட்டி வாக்கு செலுத்தினாங்க. முதல்ல தொடர்ந்து முதலமைச்சர் ஆனாரு. அதன் பிறகு ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போனார். ஸோ அந்த விதத்தை பார்க்கும்போது YS Rajasekar ரெட்டிக்கு பாத யாத்திரை பயனளிச்சிருக்கு. காந்திக்கு உப்பு சத்தியாகிரகம் அந்த நடைபயணம் வந்து ரொம்ப பயனளிச்சிருக்கு. வரலாற்றுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா பாத யாத்திரை வந்து எப்பவுமே ஓரளவு கை கொடுத்து தான் இருக்கு எல்லாருக்குமே. 2016 நமக்கு நாமே ஸ்டாலின் அவர்கள் நடைபயணம் மேற்கொண்டதன் காரணமாகத்தான், சுற்றுப்பயணம் மேற்கொண்டதன் காரணமாகத்தான் திமுக கூட்டணிக்கு அப்போ 98 சீட்டு ஒரு ஸ்ட்ராங்கான நிறைய இடங்கள்ல வந்தாங்க. அந்த ஒரு இது ரொம்ப பேசப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 1% தான் வந்து விட்டாங்க, ஆட்சியை இழந்தாங்க 2016. அதே போல ஜெகன்மோகன் ரெட்டியும் தன் தந்தை வழியில பாத யாத்திரை போய் தான் அந்த சிஎம் சீட்டை பிடிச்சார். 10 வருஷத்துல கட்சி ஆரம்பிச்சு அந்த பாத யாத்திரை போய் தான் பிடிச்சார். ஸோ அதை வந்து விஜய் வந்து முன்னெடுக்கிறார், நமக்குண்டான ஒரு பலத்தை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த பாத யாத்திரை வந்து அவருக்கு பலனளிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதே வேளையில் இந்த கோட் திரைப்படத்தை ஒட்டி அந்த 69 திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு அரசியல் திரைப்படமா வரப்போவதாக ஒரு தகவல். அது மட்டும் இல்லாம விஜய் அவருடைய பிளான் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் 2026 நாம் தமிழர் கட்சி கூட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதை வந்து நாம் தமிழர் கட்சியும் மறுக்கல, தாவேக்காவும் பெருசா மறுக்காம இருக்காங்க. இதை நம்ம பார்க்கிற இந்த வேலையில வந்து இதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்ப கூட்டணி வந்து NTK plus TVK அமைதா அப்படிங்கிற பார்வை வந்து முன்வைக்கப்படுது. அதே வேளையில் திமுக கூட்டணி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, விசிக, அதன் பிறகு வந்து மாமக, IUML, இது மாதிரி இன்னும் பல கட்சிகள் வந்து கூட இருக்காங்க. ஸோ கூட்டணி பலம் என்பது திமுகவுக்கு ரொம்பவே ப்ளஸ்ஸாக இருக்கு. அண்ணா திமுக ஒரு பக்கம் வந்து ரொம்பவே செதறி கிடக்கு. ஓபிஎஸ் ஒரு டீமு, சசிகலா ஒரு டீமு, டிடிவி தினகரன் தனி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இணையில இப்போ 5 முனை போட்டி நிலவக்கூடிய ஒரு சூழல் வரும்போது நிச்சயமாக திமுகவுக்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல 200+ தொகுதிகளில் நிச்சயமாக வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நிபுணர்களும் வந்து கணிக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தை நம்ம பார்க்கும்போது ஓட்டுகள் சிதறுவதால் நிச்சயமா திமுக வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறதான் நிறைய பார்வையாளருடைய கணிப்பு. அந்த வகையில் vijay இதையும் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 8.22% வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த 8% ஓட்டு விசிகாவுக்கு விழுகிற ஒரு 3-3.5% ஓட்டு, அதே சமயம் தன் கட்சிக்கு விழுகிற ஓட்டு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 20% ஓட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு கணிசமான எண்ணிக்கையில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து தங்களுடைய கூட்டணி வந்து பெற்றோம், நம்மளுடைய கட்சியும் பெற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு vijay கணக்கு போடுவதாக ஒரு தகவல். அதே சமயம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி முடிச்சிடுறேன். அவருடைய லெட்டர் பேரில் இடம்பெற்ற மஞ்சள் மற்றும் சிகப்பு அந்த நிறத்தோட சேர்த்து ஒரு பச்சை அப்படிங்கிற ஒரு நிறத்தை ஆட் பண்ணி ஒரு 3 கலர்ல ஒரு கொடியை வந்து அமைக்க போறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இந்த கொடி வந்து மாநாட்டுக்கு முன்பாகவே அறிமுகப்படுத்தப்படும் அப்படிங்கிறதுல சொல்லிட்டு இருக்காங்க. அதே வேளையில் மாநாட்டில் இந்த கொடி மிகப்பெரிய ஒரு அரசியல் தாக்கத்தை, ஐடியாலஜியை வந்து வெளிப்படுத்தும், மக்களிடையே நல்ல கவரும் வகையில் இருக்கும் அப்படிங்கிறாங்க சில மூத்த பத்திரிகையாளர்கள். அப்புறம் இன்னொரு ஒரே விஷயம் சொல்லி முடிச்சோன்னு நினைக்கிறேன். vijay வந்து இப்பவே மகளிர் அணி, தொண்டர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய அணிகளை கட்டமைச்சிருக்கிறாரு. ஸோ அதை நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 30 அணிகளுக்கு ஒரு 2 லட்சம் பொறுப்பாளர்களை வந்து கட்சி நிர்வாகிகளாக வந்து பணியாற்றும் வேலைகள் வந்து vijay ஈடுபட்டிருப்பதாக ஒரு தகவல். 2 லட்சம் உறுப்பினர்கள் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். கிட்டத்தட்ட அவங்க 50 லட்சம் உறுப்பினர் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் vijay கட்சியில இருந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த 2 லட்சம் உறுப்பினர்கள் எந்தெந்த அணிகளை வந்து பொறுப்பு வகிக்க போறாங்க அப்படிங்கிறதையும் கூர்ந்து மற்ற கட்சிகளும் கவனிச்சுட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.